உள்ளே சாஃப்டாக வெளியில் கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு Kalla vadai எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாமா? நான் எப்படி செய்வேனோ அப்படி ஷேர் பண்ணுறேன். ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பட்டை மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய், 4-5 பூண்டு பல் உரித்து போட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு அதை நல்லா பல்ஸ் மூடில் விட்டு அரைச்சிக்கலாம். உப்பு வேணால் கூட நீங்கள் அப்போவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் கடலை பருப்பு 4-5 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் ஊறினா போதும். எனக்கு அவ்வளோதான் ஊறிச்சு, நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. அதையும் பல்ஸ் மோடில் விட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. அது கூடிய கருவேப்பிலை, நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை. அப்புறம் தேவையான அளவு உப்பு, சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்து தட்டி போட்டிங்கன்னா செம்ம சூப்பர்பான Kalla vadai ரெடி ஆகிடும். எண்ணெய் ரொம்ப சுட்டுடுச்சுன்னா வெளியில் கருகிடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கரெக்டான பக்குவத்தில் சுட்டு எடுக்கும் போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உளுந்து வடையோட செய்முறை வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.